அன்னைக்கு கூட நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அந்த கல்யாணத்தில் பார்த்துட்டு எனக்கு உண்மையிலே ரொம்ப வேதனை. ஒரு காலத்துல எல்லாம் கல்யாணம், நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலே பார்த்துருக்கேன். கல்யாணத்துல எல்லாம் பங்காளிகள்லாம் உள்ள வரும்போதே வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டாங்க ஒரு காலம் அது. ஆனால் இன்னைக்கெல்லாம் யாரும் பங்காளிகள்லாம் கூப்பிடுறது கிடையாது. ஒரு பொம்மையை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க, அதுதான் கூப்பிடுது, அதுதான் கும்பிடுது நம்மளை பார்த்து. அது நம்ம போனதுக்கு பின்னாடி தான் கும்பிடுது. அதுவும் அதுலேயும் ஒரு இடத்துல ஒரு கல்யாண மண்டபத்தில் பார்க்குறேன், ஒரு பொம்பளை புள்ள பொம்மையை நிப்பாட்டிட்டாங்கண்ணே, அதை போய் ஒருத்தன் கிள்ளி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எங்கே போச்சு பண்பாடு? வெளியே உட்கார்ந்துருப்போம், சாப்பாட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க, வாங்க சாப்பிட வாங்க சாப்பிடன்னு. பார்த்துருக்கீங்களா பாரதிதாசன்? ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. 10 பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலேயே இலை எடுக்கிறதுக்கு முன்னால் பின்னால் 10 பேர் நிற்கிறேன். எப்படி நமக்கு சாப்பிட தோணும்? நான் ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த முன்னால் சாப்பிட்றாருல பாகை கண்ணதாசன் பட்டிமன்றம்லாம் பேசுவார். நான் அப்போ தான் முத இட்லியை உடைக்கிறேன். டிவியில எல்லாம் பேசுவார், சீக்கிரம் எந்திரிச்சுருவார் பாருங்கிறேன். நான் அப்போ தானே முத இட்லியவே உடைக்கிறேன், எப்படி சீக்கிரம் எந்திரிப்பேனா? அதை அவன் சொன்னதுக்கு பின்னாடி எந்திரிச்சு தான் ஆகணும்.